ஹாய் வீவர்ஸ், நம்ம டெரஸ் கார்டனில் ட்ரிம் பண்ணி விட்டுருந்தீங்களா மல்லிச்செடி, அதோடைய அப்டேட் பார்க்கலாம். இது வந்து ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் 1 வீக்கே கழிச்சு எடுத்த வீடியோ இது. இது எந்த அளவுக்கு வந்து தளிர் விட்டுருக்கு பாருங்கள். அத்தனை தளிர்லேயுமே சின்ன சின்னதாக மொட்டு விட்டுருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க செடி வந்து இருவாட்சி மல்லி, இது வந்து குண்டு மல்லி செடி. இப்போ 2 செடி மட்டும் கரெக்டாக கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக ஒரு 3 நாளில் வந்து இந்த ஃபெர்டிலைசர் தான் கொடுத்துருந்தேன். இது என்ன ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கிச்சனில் வந்து அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு பக்கெட்டில் வச்சுக்கிட்டு இப்போ தயிர் பாத்திரம், பால் பாத்திரம் இதெல்லாம் அலசி அந்த தண்ணியும் அதிலே வந்து பக்கெட்டில் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. கலெக்ட் பண்ணிக்கிட்டு வெங்காயத்தோல், பூண்டு தோல், வாழைப்பழத்தோடைய தோல், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, இதில் வந்து எது இருந்தாலும் ஓகே. இதை வந்து முட்டை ஓடு, இதெல்லாமே வந்து நல்லா சேர்த்து வச்சு அரைச்சிட்டு இதை தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. எனக்கு வந்து எக்ஸஸாக கொஞ்சம் வாழைப்பழத்தோல் வந்து அரைக்க சோம்பேறித்தனம் போட்டு அதை அப்படியே நான் போட்டுக்கிட்டேன். அது வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த வாழைப்பழத்தோலை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ ஏதாவது ஒரு செடி வந்து நமக்கு சத்து இல்லாமல் இருக்குது, இல்லை காய்க்கல சரியா அப்படின்னா ஃபீல் பண்ணோம்னா அந்த செடிக்கு ஓரமாக பள்ளம் நோண்டிட்டு இந்த வாழைப்பழத்தோலை வச்சு மூடிடணும். அதை மண் போட்டு மூடிடணும். அது என்ன ஆகும்னா மக்கிட்டு அதுக்கு நல்ல உரமாயிடும். ஆக்சுவலாக வந்து இந்த லிக்யூட்லேயே வந்து செடிக்கு தேவையான அத்தனை சத்துமே இருக்குது. அதாவது பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் அத்தனை சத்துமே இந்த லிக்யூட்லேயே இருக்குது. ஸோ இது வந்து எல்லா செடிக்குமே நல்ல பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த தண்ணி எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோமோ அந்த லிக்யூடு, அதுக்கு கூட வந்து நார்மல் வாட்டரை கலந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் செடிக்கு ஊற்றி விடணும். ஸோ இந்த மாதிரி நான் ஃபெர்டிலைசர் வந்து இப்போ ரெண்டாவது தடவை நான் இதுக்கு கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் வந்து கட் பண்ணி விட்டு 3 நாளில் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரத்தில் நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து லிமிட்டேஷன் கிடையாது. நம்ம 2 நாளைக்கு ஒரு தடவைக்கும் கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து செலவு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. கிச்சனில் வேணாங்கிற தூக்கி போடுறது தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு 4 டேஸ் கழிச்சு பார்த்திங்கன்னா இந்த செடி இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது வந்து மொட்டுலாம் கொஞ்சம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இருவாச்சி மல்லி நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். நம்ம டெரஸ் கார்டனில் வந்து ஒரு 3 செடி வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து பேட்ச் பேட்சாக அதை மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு பண்ணலாம். ஏன்னா ஒரு தடவை நம்ம அதை கட் பண்ணி விட்டு ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து துளிர் விட்டு பூ எடுக்கும். பூ எடுத்து முடித்த உடனே மறுபடியும் அது சைலண்ட் ஆகிடும், பூக்காது, கொஞ்சம் கேப் எடுத்துக்கும். அதை மாதிரி நமக்கு எப்பயுமே பூ வேணும் அப்படின்னா ஒரு 4 செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 2 செடியை பண்ணி விட்டுருக்கேன். ஆக்சுவலி 3 செடி தான் பண்ணேன். ஒரு செடி இன்னும் சரியாக கட் பண்ணாதனால துளிர் விடலை. இது வந்து இருவாச்சி மல்லியும் அடுக்கு மல்லியும் மட்டும் எனக்கு இந்த மாதிரி துளிர் விட்டுருக்கு. அடுத்த செடி வந்து மறுபடியும் நான் கட் பண்ணி விடணும். இன்றைக்கி நம்ம செடி எப்படி இருக்குது அப்படின்னா மொட்டெல்லாம் பெருசாகி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. செடி ஃபுல்லாக மொட்டாவே இருக்குது. இருவாட்சி மல்லி வந்து மொட்டு எப்பயுமே நீட்டாக இருக்கும், ஆனால் நிறைய பூக்கும், கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லியுமே பூ இருக்குது. என்னோடது வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன் என்னென்ன ஸ்டெப்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து. அது பார்க்காதவங்க அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அது பாருங்கள். அதை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டு இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருக்கோன்னா இதையுமே பண்ணுங்கள். இதுக்கு எதுவுமே செலவாகாது, நம்ம ஈஸியாக பண்ணலாம். ஈஸியாக பண்ணிவிட்டு நிறைய பூ வந்து நம்ம ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். அடுத்தது வந்து அடுக்கு மல்லி, இதுவுமே வந்து மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தளிர் விட்டு மொட்டு விட்டுடுச்சு. இதனுடைய பூ இப்படி தான் இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். ஈவினிங் வரைக்கும் அந்த வாசனை அப்படியே இருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கும் வெளியில் வாங்குறதுக்கும் அதான் டிஃப்ரென்ஸ். பூ ஆர்கானிக்காக இருக்கிறனாலே என்னமோ அது ரொம்ப வாசனையாக இருக்கும் ஈவினிங் வரைக்கும். எவ்வளோ குண்டு குண்டாக இருக்கும் அந்த மொட்டுமே, இதுவுமே குண்டு குண்டாக இருக்கும். ஸோ ரெண்டு செடி இப்போ ரெடி ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரத்துலேருந்து நிறைய பூ வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய செடி வந்து மறுபடியும் கட் பண்ணி விட்டுருக்கேன். அது சரியாக துளிர் விடலை, அதனால் மறுபடியும் கட் பண்ணி விட்டேன். இப்போ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் லைட்டாக துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூ வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருகி விழுந்துரும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஒரு சில டைம் வரும். அதுக்கு என்ன பண்ணுன்றது நான் என்னுடைய அடுத்த வீடியோக்களில் நான் சொல்கிறேன். இதுதான் இப்போ அடுத்த செடி. இதை நான் மறுபடியும் கட் பண்ணி விட்டேன்னு சொன்னீங்களா, அதுதான் இது. இப்போ தான் வந்து லைட்டாக துளிர் எட்டு பார்க்குது பாருங்கள். இது வருது பாருங்கள். இது ஒரு 1 வீக் ஆகும் கொஞ்சம் பெருசாகுது இந்த தளிரெல்லாம். இதுவுமே தளிர் விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து சீசன் தளிர் வந்துச்சானாவே மொட்டோட தான் தளிர் வரும். ஸோ நம்ம செடி வந்து கண்டிப்பாக வெயிலில் இருக்கணும். அதை மாதிரி வந்து இதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த லிக்யூட் தான் அதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன். அது செடிக்கு தேவையான அத்தனை சத்துமே அந்த லிக்யூடில் இருக்குது. ஸோ நீங்கள் கூட அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் இதை மாதிரி வந்து பூ ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். Thank you.